மிக்க பெருமை மிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நட்சத்திர வழிபாடு. நட்சத்திர வழிபாடில் ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வந்து அவங்க என்னென்ன பண்ணணும், அவங்க எப்படி நடந்துக்கிட்டால் அவங்களுக்கு செல்வ வளம் பெருகுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் எதிரிகளை வீழ்த்தலாம். ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து எதிரிகளை வீழ்த்துறதுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் இது பண்ணோம்னா, ரெடியானோம்னா கண்டிப்பாக எதிரிகளை வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இவங்க வணங்க வேண்டிய தேவதை வந்து தெய்வம் எல்லாம் சொன்னோன்னா நாக தேவதை. இவங்க எந்த மரத்தை வந்து பூஜை செஞ்சால் நல்லாயிருக்கும்னா புன்னை மரம். புன்னை மரம். இவங்க அதிபதி தேவதை என்னென்னா ஆதிசேஷன். இவங்க எந்த பக்கம் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா தெற்கு பக்கம். தெற்கு முதல்ல போகும்போது தெற்கு நோக்கி போயிட்டு அப்புறம் போனால் நல்லது. தெற்கு பக்கம் போனால் அவ்வளோ விசேஷம்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னென்னா அதிபதி கிரகம் என்னென்னா புதன். இந்த புதன் கிரகம் என்ன அப்படின்னா கல்விக்கு அதிபதியாக இருக்குது. அதனால் இவங்களோட அதிபதி புதன். இவங்க எந்த செயலை ஆரம்பித்தாலும் புதன்கிழமையில் ஆரம்பித்தாங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்குன்றது தான் முக்கியம். இவங்க எந்த நவரத்தத்தை அணிஞ்சால் சிறப்பாக இருப்பாங்கன்னா மரகதம். மரகதத்தை கையில் போட்டுக்கிட்டாங்கன்னா, விரலில் போட்டாங்கன்னா இவங்க வந்து செல்வ செழிப்பிற்கு ஒரு காரணமாக அமையும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் மெயினாக என்னென்னா கணபதி. கணபதி தான் ரொம்ப சிறப்பாக வணங்கப்படுற. ஒவ்வொரு காலையிலையுமே எப்பயுமே எந்த செயலை ஆரம்பித்தாலும் கணபதியை வணங்கிட்டு தான் நம்ம செய்யணும். ஏகதந்தாய வித்மே வகரதுண்டாய தீமகி தன்னோ விநாயகர் பிரசோதயாதுன்னு ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபட ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஏன்னா பிள்ளையார்பட்டியில் அந்த அற்புதமாக இருக்குது பிள்ளையார்பட்டி. நேற்றுக்கு ஒருத்தர் வந்து ஹரிகிருஷ்ணன்னு சொன்னார், சார் நான் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் பார்த்தேன், அற்புதமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அது வந்து கரெக்டாக அவர் வந்து அந்த பூஜை நேரத்துக்கு போய் நல்லா போய் பார்த்துருக்காரு. அதாவது விநாயகர் வணக்கம்ன்றது இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். விநாயகர் வணக்கம் வந்து தொன்று தொட்டு விநாயகர்னா என்ன அப்படின்னா, தனக்கு தலைவன் இல்லாதவர் நாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் போயிட்டு வந்து சொல்கிறார், ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். பக்கத்தில் வந்து திருக்கோஷ்டியூர் நாராயண பெருமாளையும் பார்த்துட்டு வந்தேன் சார்னார். எல்லாம் நீங்கள் கொடுக்குற கைடன்ஸ் தான் சார், ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் போயிட்டு வந்துட்டு பஸ்ஸெல்லாம் கரெக்டாக கிடச்சிச்சு. இறைவனை வணங்குறது தான் பெரிய பெரிய தொண்டு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதனால் அந்த ஹரிகிருஷ்ணன்றவர் ரொம்ப தெய்வத்தை பற்றியும் புகழ்ந்தார். நம்ம அற்புதாலயன்ற சேனலையும் புகழ்ந்தார். அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இந்த இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணால் உங்களுடைய செல்வ வளம் கண்டிப்பாக பெருகுன்றது தான் ரொம்ப முக்கியம். அதனால் நாம் கணபதியை வழிபடணும்னு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சொல்கிறாங்க. சரி, இவங்க என்ன அபிஷேகம் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும். பால் அபிஷேகம் கணபதிக்காக இருந்தாலும் சரி, முருகனுக்காக இருந்தாலும் சரி, பால் அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பால் அபிஷேகம் இந்த இப்போ நான் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தில் சொல்லியிருக்கேன். பால் அபிஷேகம் தான் மெயின். பால் அபிஷேகத்தை பார்த்தோம்னா நம்முடைய குறைகள் அனைத்தும் தீரும் என்பது தான் மிக மிக முக்கியமானதாக இருக்கும். இவங்க என்ன பண்ணணும், என்ன தானம் பண்ணால் இவங்க சிறப்பாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானம் பண்ணக்கூடியது வந்து மோர். மோர் கோயிலெல்லாம் இப்போ வந்து கோயிலில் வந்து வலங்கைமானோ இல்லை மாரியம்மன் கோயிலோ இல்லை கணபதி கோயிலோ பால் இது அதாவது மோர் தானம் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது என்னென்னா வத்த குழம்பு. வத்த குழம்பு வந்து மற்றவங்களுக்கு வச்சு இது பண்ணோம்னா நைவேத்தியம் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா சிறப்பாக இருக்குன்றது தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் இந்த நட்சத்திர வழிபாடு ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு என்ன அது கிடைக்கும் அப்படின்னு. அடுத்தது இவங்க ரூபமே எப்படி இருக்குன்னா அம்மி மாதிரி இருக்கும். இவங்க ஒரு செயலை தொடங்கிறதுக்கு முன்னாடி அம்மியை பார்த்துட்டு போனாங்கன்னா அவ்வளோ அம்மியும் மம்மியும் பார்த்துட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த செயலை தொடங்கினாலும் கணபதியை பார்க்கணும் ஃபஸ்ட்டு, அடுத்து குலதெய்வத்தை பார்க்கணும், அடுத்தது இஷ்ட தெய்வத்தை பார்க்கணும். இவங்க இந்த ரூபம் இவங்க அந்த வடிவத்தில் இருக்கிறனால சிறப்பாக என்ன அப்படின்னா அம்மியை பார்க்கணும், அப்புறம் சக்கரை ரூபத்தை பார்க்கணும்.
சுதர்சன சக்கரத்தையோ இது இவங்க என்ன வந்து எந்த எந்திரத்தை பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சக்கரத்தை பார்த்தாங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும், அற்புதமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து குறித்து வச்சுக்கலாம். இல்லை வாட்ச் லேட்டர்னு ப்ரொவிஷன் இருக்குது, அந்த ப்ரொவிஷனில் போட்டுட்டு எப்போ வேணாலும் கேட்கலாம். நாம் படிப்பது மறக்கும், ஆனால் கேட்கறது மறக்காது. கற்றில் கேட்க அஃதொருவன் ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை. அதாவது படிக்கலை அப்படின்னாலும் எவ்வளோ தூரம் நம்ம மந்திரங்களை கேட்டோமோ அவ்வளோ நன்மையை தரும். நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நீங்கள் செலவிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். நிச்சயமாக கஷ்டப்படுறவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்ல நிலைமையில் உள்ளவங்க இன்னும் நல்ல நிலைமைக்கு போவாங்க. அதனால் இறை வணக்கம் வந்து இதுதான். என்ன சொல்லுவாங்க, இறை வணக்கம் செய்வோருக்கு எல்லாம் எளிதில் நடக்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயிலுக்கு ஏன் போகணும் அப்படின்னா அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னுவாங்க. அதனால் இறை வணக்கம் தான் ரொம்ப முக்கியம். நாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகள்லாம் செய்யலாம். அதெல்லாம் வந்து நம்ம கூடவே நம்மளுடைய குலதெய்வம் இருந்து பாதுகாக்கும். அதே மாதிரி இந்த இஷ்ட தெய்வமும் பாதுகாக்கும். அதனால் கோயிலுக்கு போனால் இறைவனை நல்லா மனசார கும்பிட்டுட்டு வந்து உங்களுடைய குறைகள் இறைவனுக்கு தெரியும். உங்களுக்கு சோதனை எதுக்கு வைக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்னும் தயாராகணுன்றதுக்காக தான். சோதனையை கண்டு நொந்துடக்கூடாது, இறைவனை திட்டக்கூடாது. நான் இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இது ஒன்றும் நடக்கலை அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பிராப்தம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தியாப்பா இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் வந்து ஆண்டு அனுபவித்து சொல்லக்கூடிய உண்மைகள். அனைவரும் இதை மேற்கொண்டு ஃபாலோ பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.